ஹாய், வணக்கம். கந்த கடவுள், நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஐட்டம். டிஃப்ரெண்ட் ஐட்டம்னா பூலோக வைகுண்டம். பூலோக வைகுண்டம்னா தெரியுதா? திருப்பதி. திருப்பதியில் ஒரு ஐயரு நூறு கோடி ரூபா அட்டையை போட்டார். அது உண்டியல் பணம். வம்சம் விளங்குமா? குடும்பம் விளங்குமா? நூறு கோடி ரூபாய் அடிச்சிருக்கார். எப்படி அடிச்சிருக்கார், என்ன பண்ணார் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த ஐயாவுக்கு பேர் ரவிக்குமார். இவர் வேலைக்கு சேர்ந்து திருப்பதியில் இந்த பணம் என்ற இடத்துல ஒரு இருபது வருஷமாக இருந்திருக்கார். பணம் என்ற இடத்துல ஒரு இருபது வருஷமாக இருந்திருக்கார். கடந்த மூணு வருஷ காலமாக பணத்து மேலே இவருக்கு மோகம் அதிகமாகி, ஆசை அதிகமாகி, இந்திய பணங்கள் எதையுமே அவர் திருடல. என்ன, இந்திய பணத்து மேலே கை வைக்கல. Only foreign currency, only foreign currency. Foreign கரன்சியை பூரா ஆசன வாயில அமுக்கி வெளியே கொண்டு வந்து வச்சிடுறது. இதான் இவருக்கு வேலை. ஒரு நாளைக்கு பத்து முறை இருபது முறை பத்து முறை இருபது முறை வெளியே உள்ளவும் வெளியே உள்ளவும் போக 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 அதிகாரிகளுக்கு சந்தேகம் வந்துருச்சு ரவிக்குமார் மேலே. என்ன இவன் உள்ளே போகிறான், திரும்பி வெளில வரான், உள்ளே போகிறான், பணம் என்ற இடத்துக்கு வெளில வரான் அப்படின்னு சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் வந்ததுனால திருப்பதி விஜிலன்ஸ் அதிகாரிகள் சோதனை போட்டாங்க. சோதனை போட்டு திருப்பதி போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. ஐயரை விசாரணைக்கு உட்படுத்திட்டாங்க. விசாரணைக்கு உட்படுத்தினா மாளாத காசு அடிச்சிருக்காங்க. எவ்வளோ தெரியுமா? நூறு கோடி ரூபாய் திருடி இருக்கார். அது வெளிநாட்டு கரன்சி, ஆசன வாயில வச்சு திருடி இருக்கார். அதனால தான் உள்ள லோடிங் அன்லோடிங் லோடிங் அன்லோடிங். ஐயாவுக்கு பிரில்லியண்டான பவர். ஐயா, திருப்பதி பற்றி ஒன்று சொல்கிறேன். இது பழங்கால கதை, நம்ம முன்னோர்கள் சொன்னது. பெருமாளுக்கு ஒரு பண்ணையார் வந்து நெகச்சுத்தி வந்துருச்சு. நெகச்சுத்தி தெரியும்னு நினைக்கிறேன். நெகச்சுத்தி வந்துருச்சு. அதில் எலுமிச்சம்பழம்லாம் போடுவாங்க. அதுக்கு அது ரொம்ப வலி கொடுத்துட்டு குடைச்சலாக இருந்துகிட்டே இருந்திருக்கு. திருப்பதி பெருமாளுக்கு வேண்டிக்கிட்டார். அதில் ஒரு மோதிரமும் போட்டிருந்தார். அந்த மோதிரத்தை வெளியே எடுக்க முடியல, ஏன்னா நகைச்சுத்தி வந்ததுனால. இந்த மோதிரத்தை உனக்கு காணிக்கையாக போட்டுற பெருமாளே, இந்த நகைச்சுத்தி போகணும்னு வேண்டிக்கிட்டார். என்னவோ தெரியல, காலைல ஏஞ்சோடனே உடஞ்சிருச்சு கட்டி. உடனே ஒரு ஆறு மா மூணு மாதமோ ஆறு மாதத்துலேயே வேண்டுதலை நிறைவேற்றலான்னு ஐடியா பண்ணிட்டார். ஆறு மாதத்தில் கணக்கு பிள்ளைகிட்ட கேட்குறார், ஏன் கணக்கு பிள்ளை மோதிரமே தான் போடணுமா, மோதிரத்துக்கு நிகராக என்ன? அப்போல்லாம் ஒரு பவுன் பத்தாயிரமோ எட்டாயிரமோ விற்றுது. அந்த பணத்தை போட்டால் என்ன? கணக்கு பிள்ளை போகும் ஜால்ரா கோஷ்டி. ஆமாங்க ஆமாங்க எஜமா, ஆமாம் எஜமா, நீங்கள் சொல்கிறதா சரி, பணத்தை போட்டால் வேலை முடிஞ்சிச்சு, மோதிரம் நமக்கு எதுக்கு அப்படின்னு. கரெக்ட், நீ சொல்கிறதா கரெக்ட்னு பண்ணையாரும் போகிறாரு, அந்த வேலையாலும் போகிறாங்க. திருப்பதி போயாச்சு. உண்டியல்கிட்ட நிற்கிறாங்க. உண்டியல்கிட்ட ஏழு குண்டலராவா வெங்கட்டரமணான்னு போட்டார் பாருங்க பணத்தை, உருவிட்டு மோதிரம் போயிடுச்சு. இதுதான் பெருமாளுங்கிறது. பணத்துக்கு வட்டியும் வசூல் பண்ணிட்டாரு. என்ன நீ என்ன நினைச்சியோ அதுக்கு டபுள் மடங்கு வசூல் பண்ணிட்டாரு. அப்படிப்பட்ட இடம் பூலோக வைகுண்டம். அங்கே ஐயா வந்து கைவரிசையை காட்டியிருக்கார் பணத்து மேலே உள்ள மோகத்தினால. உடனே எல்லாம் விஜிலன்ஸ் அதிகாரி அவங்க இவங்க எல்லாம் போலீஸ் எல்லாம் மிரட்டி நாற்பது கோடி ரூபாய் எங்கெங்கெல்லாம் சொத்து வாங்கியிருக்கார். சென்னையை சுற்றி வாங்கியிருக்கார், இடங்கள் நிறையா வாங்கி போட்டிருக்கார். நூறு ஏக்கர் நிலம் தென்னந்தோப்போட வாங்கியிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலி மனைகள், வீட்டு மனைகள் நிறையா வாங்கி போட்டிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் நிறைய இடம் வாங்கி போட்டிருக்கார், காலி மனைகள் வாங்கி போட்டிருக்கார். மொத்தம் நூறு கோடி சொத்து பிடிச்சிட்டாங்க விஜிலன்ஸ். எப்படின்னா இதை வந்து லோக் ஆயுதான்னு ஒன்று இருக்குது, அதில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா பப்ளிக்காக கொடுத்தோன்னா பிரச்சனையாகும், பக்தர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் சங்கடம் வரும்னு லோக் ஆயுதாவில் கொடுத்துட்டாங்க. லோக் ஆயுதாவில் கொடுத்துட்டு இவங்க போலீஸில் விசாரணை பண்ணி விசாரணை பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, நாற்பது கோடி ரூபாயை பறிமுதல் பண்ணிட்டாங்க. சொத்து வந்து நாற்பது கோடியை வந்து திருப்பதிக்கு வாங்கிட்டாங்க. பாக்கி அறுபது கோடி பெண்டிங். அது வந்து நாங்கள் சமாதானம் ஆகிட்டோம் அப்படின்னு லோகாயுதாவில் சொல்லிட்டாங்க. உடனே அவங்களும் விட்டுட்டாங்க, கேஸை ட்ராப் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது? திருப்பதி பெருமாள் விடுவாரா? விடுவாரா? ஆட்சி மாறுது, காட்சிகள் மாறுது. ஆட்சி மாறின உடனே காட்சிகள் மாறுது. புது அற அறங்காவலர் வராரு. அந்த உடனே ஃபைல் எடுத்து பெரட்டுற பெரட்டுறாரு. இது ஏதோ சந்தேகம் இருக்கே, நூறு கோடி ரூபாய்க்கு நாற்பது கோடி தானே வர வச்சிருக்கான், அறுபது கோடி எங்கே போச்சுங்கிறார். அவர் கேட்கறது நியாயம் தானே. நாற்பது கோடியை வர வச்சுட்டான் அதிகாரிங்க, அறுபது கோடி எங்கே போச்சு அப்படின்னோடனே இப்போ இருக்கிற முதல்வருக்கு ஃபோன் பண்ணியிருக்கார். ஃபோன் பண்ணோடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, லோக் ஆயுதா தலையிட்டிருக்கு, அந்த லோக் ஆயுதா தலையிட்டா உயர்நீதிமன்றம் பர்மிஷன் கொடுத்தாதான் அடுத்து நம்ம விசாரணைக்கு போகலான்னு. உடனே உயர்நீதிமன்றத்தில் அப்ளை பண்ணுறாங்க. உயர்நீதிமன்றம் அப்ளை பண்ண உடனே விசாரணைக்கு எடுத்துருச்சு, எடுத்துக்கலாம் விசாரணை பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஒரு கோடி ரெண்டு கோடியா, நூறு கோடியில் நாற்பது தான் வந்திருக்கு, அறுபது கோடிக்கு இல்லையே. இப்போ அறுபது கோடிக்கு விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அறுபது கோடியை யார் யாரெல்லாம் எடுத்தா, எத்தனை அதிகாரிகள்கிட்ட போயிருக்கு. இப்போ இந்த விசாரணை வந்து ரொம்ப துரிதமாக நடந்துட்டு இருக்கு திருப்பதியில். கடந்த மூணு வருஷ காலத்தில் மட்டும் இந்த ரவிக்குமார் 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 குடும்பம் எல்லாம் சேர்ந்து தான், ஒரு ஆள் மட்டும் திருட முடியாதுல்ல, ஆசன வாயில வச்சு கடத்திருக்கான் பாருங்க வெளிநாட்டு கரன்சி. ஏன்னா அப்போதானே ஒரு ரூபாய்க்கு இருபது ரூபா கிடைக்கும், ஒரு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும் அமெரிக்கன் கரன்சின்னா. ஏன்னா அங்கேயாவது தமிழை பூரா வேண்டிட்டு புண்ணியமாக கொண்டு வந்து போடுறான், இவன் பாட்டு கிளம்பிட்டு போயிட்டான்.
யாரை தான் நம்புறது, எங்கே தான் போகிறது, என்ன தான் செய்யறது? எல்லா இடத்துலையும் மோசடினா என்னதான் செய்ய முடியும்? நாங்களும் வரிசையாக சொல்கிறோம், பகவான்கிட்டே மோசடி பண்ணுறானே, பகவான்கிட்டே மோசடி பண்ணுறான். அப்புறம் என்ன பண்ணுவீங்க? இப்போ வந்து என்னன்னா அவனுக்கு வந்து விசாரணை நடந்துட்டு இருக்குது. ஆட்சிகள் மாறி காட்சிகள் மாறி இப்போ விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு நல்ல நீதி கிடைக்கணும்னா அது பெருமாளுக்கு தான் வெளிச்சம். ரவிக்குமாரை பார்த்தா அவர் மந்திரம் ஓதுற ஐயர் மாரி இல்லை, பல கில்லாடியாக இருப்பானாட்டிருக்கு, பலே கில்லாடியாக இருப்பானாட்டிருக்கு. ஏன் அதை சொல்கிறேன்னா, வெறும் வெளிநாட்டு கரன்சியாக கடத்திருக்கான் பாருங்க. அதனால தான் நூறு கோடி சொத்து சேர்ந்துருக்கு. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, நூறு கோடி அடிச்சுட்டான். அதனால் இப்போ ஆட்சி மாறி காட்சிகள் மாறினோடனே பழையபடி அந்த அறுபது கோடியே பெருமாள் நெருக்கிறார், கயிறு போட்டு இழுக்கிறார், கயிறு போட்டு இழுக்கிறார். சீக்கிரம் அந்த அறுபது கோடியும் தேவஸ்தானத்துக்கு வந்துரும்னு நாங்கள் நம்புகிறோம். இதெல்லாம் பெருமாளுக்கு தான் வெளிச்சம். நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அதை அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.